ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கேன்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மார்கழி பாவை நோன்பு கதை, மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை, இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி மார்கழி மாத சிறப்புகள், மார்கழி மாத பிரசாதம், மார்கழி மாதத்தில் சொல்ல வேண்டிய திருப்பாவை பாசுரம் 1 to 30 அதன் பாடலும் விளக்கமும் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மார்கழி மாதம் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவா அதை செக் பண்ணி பாருங்கோ. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் LakshmiRuchiNalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீமன் நாராயணனின் பெருமைகளுள் ஆழ்ந்து அவரை பாடி பரவியவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பன்னிருவர். அவர்கள் பாடிய பாடல்களை கொண்ட நூல் திவ்ய பிரபந்தம். அதில் முதற் பகுதியான திருப்பல்லாண்டு என்பதை பாடியவர் விஷ்ணு சித்தர். இவர் சுமார் 1100 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். பெருமை வாய்ந்த ஆழ்வார் என்ற கருத்தில் விஷ்ணு சித்தரை மக்கள் பெரியாழ்வார் என்று வழங்கினர். பெரியாழ்வார் தாம் பெற்ற செல்வத்தை எல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ர சாயிக்கே செலவிட்டார். நந்தவன பணியிலும் எம்பெருமானுக்கு மாலை கட்டி சாத்துவதிலும் தமது வாழ்நாளை செலவிட்டு வந்தார். ஒரு நாள் அதிகாலை பெரியாழ்வார் தம் நந்தவனத்தில் துளசி செடிகளுக்கு இடையே மண்வெட்டியால் பாத்திகளை செப்பனிட்டு கொண்டிருந்தார். அப்போது மண்வெட்டி ஒரு பெட்டி மீது படுவது போல் ஓசை கேட்டது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது அங்கு ஓர் அழகிய பெட்டி காணப்பட்டது. பெட்டியை எடுத்து திறந்து பார்த்தார். என்ன ஆச்சரியம்! அதில் அழகான பெண் குழந்தை ஒன்று ஒளி வீசும் முகத்தோடு சிரித்து கொண்டிருந்தது. முதலில் திகைத்தார் ஆழ்வார். பின்பு தெளிந்து, பூமி தேவி எனக்கு தந்த மகள் இவள் என்று மகிழ்ச்சி பொங்க எடுத்து அணைத்து உச்சி மோர்ந்தார். அன்று ஆடி மாதத்து பூர நட்சத்திர நாள். அந்த குழந்தைக்கு கோதை என்று பெயரிட்டு, கோ என்றால் பூமி, தா என்றால் கொடுக்கப்பட்டவள், மிகுந்த அன்புடன் கண்ணென போற்றி வளர்த்தார். ஆண்டுகள் ஒவ்வொன்றாகச் செல்ல கோதை குழந்தை நிலையை கடந்து சிறிய பெண் ஆனால் பெரியாழ்வார் தனக்கு கூறுகின்ற கதைகளையும் பக்திக்கு வசப்பட்டு அன்பர்களுக்கு உதவி அருள இறைவன் ஓடி வருதலையும் அவனுடைய கருணை திறத்தையும் கோதை அவ்வப்போது எண்ணி மனம் நெகிழ்ந்தாள். தானும் பக்தி கொண்டால் தனக்கும் அப்படியே வந்து கண்ணன் உதவுவான் என்று உறுதியாக நம்பினாள். பெரியாழ்வார் தினந்தோறும் வடபத்திர சாயி பெருமானுக்கென அழகிய மாலை ஒன்று கட்டுவார்.
கோதையின் மனத்தை அது வெகுவாக கவர்ந்தது. கோயிலுக்கு அதை அவர் எடுத்துச் செல்லும் முன் கோதை அந்த மாலையை எடுத்து தன் கழுத்தில் அணிந்து கொள்வாள். மெல்ல நடந்து கண்ணாடி முன் நின்று மாலை சூடிய தனது அழகை காண்பாள். பின்பு அதை கழுத்திலிருந்து கழற்றி மறுபடியும் வைத்து விடுவாள். இப்படி இவள் செய்வது யாருக்கும் தெரியாது. பெரியாழ்வார்க்கு கூட இது தெரியாது. ஒரு நாள் வழக்கம் போல் மாலையை வைத்துவிட்டு வெளியில் சென்றிருந்த பெரியாழ்வார் எதிர்பாராத விதமாக விரைவில் வீடு திரும்பினார். வந்தவர் பெருமாளுக்கு உரிய மாலையுடன் கண்ணாடி முன்னே தன் மகள் கோதை நின்று கொண்டிருப்பதை கண்டார். இடி விழுந்தாற்போல் ஆனார். கோதை அவரை பார்த்து விட்டாள். என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறினாள். ஆழ்வார் தம் கண்களில் நீர்மல்க கைகூப்பி கடவுளை மீண்டும் மீண்டும் தொழுது பிழை பொறுக்கும்படி வேண்டினார். கோதையும் அழுது கொண்டே அறியாமல் பிழை செய்த தன்னை மன்னிக்கும்படி வேண்டினாள். அவசரமாக வேறு மாலை கட்டி எம்பெருமானுக்கு சமர்ப்பித்துவிட்டு வீடு திரும்பினார் விஷ்ணு சித்தர். அன்றிரவு உறங்கும் போது எம்பெருமான் அவர் கனவில் தோன்றி, ஆழ்வாரே, இன்று ஏன் எனக்கு மணமற்ற மாலைகளை இட்டீர் என கனித்த குரலில் கேட்டார். திகைத்து நின்ற ஆழ்வார் பதிலேதும் கூறாமல் அமைதி காத்து நின்றார். இறைவனும் பெரியாழ்வார்க்கு கோதையின் அருமை பெருமைகளை எடுத்துரைத்து, இனி அவள் சூட்டிய மாலைகளையே எமக்கு அளிக்க வேண்டும் என்று கூறி மறைந்தார். அன்று முதல் கோதை ஆண்டாள் ஆனாள். ஆண்டாள் எப்போதும் திருமால் நினைவாகவே இருந்தாள். கண்ணனை பற்றியே எண்ணி எண்ணி மகிழ்பவளானாள். பாவை நோன்பு நோற்பது அவளுக்கு பரவசமூட்டும் ஒன்றாயிற்று. இந்த நோன்பை பற்றி ஆண்டாள் பாடிய 30 பாடல்களே திருப்பாவை என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டாள் திருமண வயதை அடைந்தாள். ஆனால் அரங்கநாதனையே கணவனாக அடைய அவள் முடிவு செய்தாள். தந்தையிடம் கூறியும் விட்டாள். இதை கேட்டு ஆழ்வார் திகைத்தாலும் ஆண்டாள் மட்டும் இது நடக்கும் என்று உறுதியாக நம்பினாள். ஒரு நாள் இரவு ஆழ்வார் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் கனவில் ஸ்ரீரங்கநாதன் தோன்றி, விஷ்ணு சித்தா, உன் மகள் என் மனதை கவர்ந்த உத்தமி. அவளை அரங்கத்துக்கு அழைத்து வந்து எனக்கு திருமணம் செய்து கொடு என்று சொல்லி மறைந்தார். கனவின்படியே பெரியாழ்வார் பாண்டிய மன்னனான ஸ்ரீவல்லபனின் துணையுடன் ஆண்டாளை அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கம் சென்றார். இடையே அரங்கநாதன் தம் அர்ச்சகர் கனவில் போய் ஆழ்வாரும் ஆண்டாளும் வரும் செய்தியை கூறி அவர்களை மிக்க கௌரவத்துடன் நகர்வலம் செய்வித்து அழைத்து வருமாறு பணித்தார். இச்செய்தியை அர்ச்சகர் நகரத்து மக்களுக்கு அறிவிக்க எல்லோரும் ஆழ்வார் ஆண்டாள் வருகையை எதிர்நோக்கி நின்றனர். ஸ்ரீவல்லப பாண்டிய மன்னனும் பெரியாழ்வாரும் ஆண்டாளும் ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்தனர். அரங்கனை கண்ணார கண்ட ஆண்டாள் கண்களில் ஆனந்த கண்ணீர் மல்க கூப்பிய கரங்களுடன் அவனை நோக்கி நடந்தாள். அவனது திருமலர் பாதங்களை பணிந்த பின்னர் ஆண்டாளை யாரும் காணவில்லை. திடீரென மறைந்து விட்டாள் அவள். அரங்கன் ஆண்டாளை தம்முடன் சேர்த்து கொண்டு விட்டான். இப்படி மானிட உருவில் தோன்றி ஆழ்வார் மகளாய் வளர்ந்து அரங்கன் திருவடிகளை அடைந்து எல்லோரும் வணங்கும் தெய்வமானாள் ஆண்டாள். இறைவன் அருளை பெற ஆண்டாள் காட்டிய வழி மிகவும் சுலபமானதாகும். இதற்கு பணம் வேண்டாம், படோடாபம் வேண்டாம். இறைவன் நம்மிடம் வேண்டுவது தூய உள்ளம், உள்ளம் நிறைந்த பக்தி. இந்த பக்தி ஒன்றே போதும் என்பதே ஆண்டாளின் கருத்து. ஆண்டாள் பாடிய பாடல்கள் நாச்சியார் திருமொழி என்ற பெயரில் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றுள்ளன. தெய்வீகம் தவழும் மார்கழி மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை நம் முன்னோர்கள் கூறியுள்ளதை இப்போது பார்ப்போம். மார்கழி மாதம் என்றாலே அது தெய்வீகம் தவழக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்கும் நல்ல அறநெறிகளை பின்பற்றக்கூடிய பக்திமயமான மாதமாகும். அப்படி இருக்க மார்கழி மாதம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். முதலில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கும். இதனால் இந்த மாதத்தில் அதிகாலை எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது அல்லது கேட்பது, பஜனை பாடுதல் புண்ணியமாகும். மார்கழியில் திருமண சுபகாரியம் நடத்தப்படாவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தல், ஜாதகம் பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுபகாரியங்கள் செய்யலாம். புதிய சொத்துக்கள் வாங்குதல், அதாவது நிலம், வீடு, மனை வாங்கும் முன் பணம் கொடுப்பதும் நல்ல விஷயம். அதிகாலை எழுந்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். இப்பொழுது மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை பற்றி பார்ப்போம். மார்கழி மாதத்தில் விதை விதைத்தலும் திருமணம் செய்தலும் கூடாது. மார்கழி மாதம் விதை வளர்வதற்கான காலம். இந்த காலத்தில் விதை விதைத்தால் அது சரியாக வளர்வதற்கான சூழல் இருக்காது. இதனால்தான் திருமணமும் செய்யக்கூடாது என நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். இந்த மாதத்தில் அதிகாலையில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும் என்பதால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு பின் உறங்கக்கூடாது என நம் முன்னோர்கள் கூறி வைத்துள்ளனர். மார்கழி மாதத்தில் புதுமனையில் குடிபுகுதல், வாடகை அல்லது ஒத்திகைக்கு வீடு மாறி செல்லுதல், புதிய அலுவலக கட்டடத்திற்கு மாறுதல் கூடாது. ஏனெனில் இந்த மாதத்தில் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தான். திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல், புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகனப்பதிவு செய்தலும் வாங்குதலும் கூடாது. இந்த மார்கழி மாத ஸ்பெஷல் vlog யூஸ்ஃபுல்லாக இருந்து பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.